ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, வனத்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி நண்பர்களே இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த job பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கல்வி தகுதின்னு அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பத்தாம் வகுப்பு முடிச்சவங்கள இருந்து அப் டு டிகிரி முடிச்ச வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஐந்து வகையான பணிகள் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துட்டீங்கன்னா அந்த லோவர் டிவிஷன் Clerk ஆகட்டும், மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப், ஸோ இந்த மாதிரி போஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து ஒட்டு மொத்தமாக ஐந்து வகையான பணிகள் இருக்குது. ஸோ இது நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா மொத்தம் எத்தனை காலி பணிகள் இருக்குதுன்னு நம்ம வந்து பார்க்க போறோம், யார் யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் பார்க்க போறோம், அந்த ஐந்து வகையான பணிகளுக்கான கல்வி தகுதி வந்து பாத்தீங்கன்னா என்னென்னு பார்க்க போறோம். ஸோ அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம Telegram, Facebook, Insta குரூப்ல ஜாயின் பண்ணா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் பாருங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்தா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் நமது தமிழ்நாட்டிலிருந்து கோயம்புத்தூர் லொகேஷன்ல இருந்து தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஸோ மேக்சிமம் வனத்துறை டிபார்ட்மெண்ட், அதாவது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வரக்கூடிய எல்லா வேலையுமே வந்து கோயம்புத்தூர் லொகேஷன்ல தான் வரும். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் அஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டு மொத்தமாக வந்து பாத்தீங்கன்னா நான்கு வகையான பணிகள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற பணி வந்து பாத்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப் வந்து லெவல் ஒன்னுக்கு சேலரி பதினெட்டாயிரம் ரூபாய் சம்பளம், பதினெட்டு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணாலே போதும். பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்த போஸ்டிங் லோவர் டிவிஷன் Clerk வந்து லெவல் டூக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மாதம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சம்பளம், ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. பன்னெண்டாம் வகுப்பு முடிச்சாலே போதும். பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங் வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்த போஸ்டிங் டெக்னீசியன் ஃபீல்டு லேபுக்கு வந்து லெவல் த்ரீக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. மாத சம்பளம் இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு ரூபாய் சொல்லியிருக்காங்க. மூன்று காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. டென்த் பிளஸ் டூ முடிச்சிருந்தாலே போதும், பிளஸ் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து மார்க் இருக்கணும். பதினெட்டு முதல் முப்பது வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். அதுக்கு அடுத்த போஸ்டிங் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்ல வந்து ஃபீல்டு லேபுக்கு வந்து லெவல் ஃபைவ்க்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க.
இதுக்கான மாத சம்பளம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூறு வரை கொடுத்திருக்காங்க. நான்கு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. சோ டிகிரி சயின்ஸ் ரிலேட்டட்ல எடுத்து நீங்க முடிச்சுக்கணும். இருபத்தோரு வயசுல இருந்து முப்பது வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஒட்டுமொத்தமாக பதினாறு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா U R category, economic weak person, S C category, S T category இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க ஒரு உடல் ஊனமுற்று இருக்கீங்கன்னா நீங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க நீங்க இந்த போஸ்டிங்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம். சோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான தகுதி அடிப்படையில வந்து மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து எட்டு போஸ்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் முடிச்சுக்கணும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. லோவர் டிவிஷன் Clerk வந்து பாத்தீங்கன்னா டுவெல்த் முடிச்சுக்கணும் வந்து சொன்னோம். டைப்ரைட்டிங் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. டெக்னீஷியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா டென்த் டுவெல்த் முடிச்சு அறுபது பர்சன்டேஜ் மார்க் இருந்தாலே போதும், நீங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் வந்து டிகிரி முடிச்சு படிச்சிருக்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா டிகிரியில வந்து agriculture, biotechnology, botany, forestry, zoology, so இது ஒரு ரிலேட்டட்ல வந்து நீங்க எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா முப்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. எக்கனாமிக் வீக் பர்சன் டீடைல்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்க்க போறோம். ஸோ ஏஜ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயசு இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணலாம். ஒரு எஸ்சி எஸ்டி இருக்கீங்கன்னா அஞ்சு வருஷம் வந்து மினிமம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கேட்டிருக்காங்க. பெர்சன் டிசபிலிட்டியில வந்து you are கேட்டகரிக்கு வந்து பத்து வருஷம், பெர்சன் டிசபிலிட்டி எஸ்சி எஸ்டிக்கு வந்து பதினஞ்சு வருஷம் சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. டிஃபென்ஸ் பெர்சன் டிசபிலிட்டிக்கு வந்து பாத்தீங்கன்னா த்ரீ இயர்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல எஸ்சி எஸ்டிக்கு வந்து எட்டு வருஷம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் சிவிலியன் எம்ப்ளாயி இருந்தீங்கன்னா அப் டு நாற்பது வருஷம் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். சோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லோவர் டிவிஷன் Clerk வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியா வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி நான்கு பணிகளுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாவே இருக்குது, நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஃபீஸிங் வந்து சொல்லியிருக்காங்க. ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப்க்கு வந்து you are கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் ஃபீ, ப்ராசஸிங் ஃபீ ரெண்டு சேர்த்து ஆட் பண்ணி டோட்டலா ஐநூறு ரூபா சொல்லியிருக்காங்க. உமன்ஸ் எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மெண்ட்டுக்கா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பெர்சன் டிசபிலிட்டி இருக்கட்டும், இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி ஐம்பது ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. பட் உடல் ஊனமுற்றதுன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. அதே மாதிரி லோவர் டிவிஷன் Clerk வந்து you are கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபா டோட்டல் சொல்லியிருக்காங்க. உமன் எஸ்சி எஸ்டி எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து ஐநூறு ரூபா சொல்லியிருக்காங்க. இப்போ உடல் ஊனமுற்று இருந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. அதே மாதிரிதான் அங்க டெக்னீஷியனுக்கும் இருக்குது, டெக்னிக்கல் அசிஸ்டன்ட்டுக்கும் இருக்குது. ஸோ மறுபடியும் வந்து சொல்றோம், எக்கனாமிக் வீக் பர்சன் வந்து நீங்க டாக்குமெண்ட் எடுக்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பா வந்து அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஏன்னா நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணும்போது அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். இதோடைய அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா H T T P S I F G T P dot I C F R E dot G O V dot in இந்த வெப்சைட் மூலியமா நீங்க வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளை பண்றதுக்கான லிங்க் இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இந்த நோட்டிபிகேஷன் லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்திருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் வந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.